இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் காக்காபாளையத்தில் இருக்கிற கனககிரி வேலாயுதர் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். காக்காபாளையத்துலேருந்து மகுடஞ்சாவடி போகிற வழி, அதாவது பேரகன் ஃபேக்ட்ரிக்கு பக்கத்தில் ஒரு ரோடு போகுதுங்க. அங்கே அதுக்குள்ளே தாங்க நம்ம வேலாயுதர் சாமி கோவில் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். நான் இந்த கோவில் ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் எனக்கு வந்து டைம் கிடைச்சதுனால நான் வந்தேன். இது படியேறி போகிற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேங்க. அதனால தான் சரி இன்றைக்கி பார்த்துட்டு போயிடலாம் அவரை அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி வந்தேன். இது இந்த கோவிலோட பழமை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி இது கோவில் தோன்றியதாக சொல்கிறாங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் வந்து இங்கே பாடு பாடினதாக ஒரு தகவல் இருக்குது. அதாவது அருணகிரிநாதர் வந்து ஆயிரத்தி எட்நூறு பாடல் பாடியிருக்கிறாங்க. அதில் நானூற்றி எட்டாவது பாடல் வந்து இங்கே பாடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப இயற்கை சூழ்ந்த இடமா ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க கோவில். இதுதாங்க கோவிலோட நுழைவாயில். இங்கே இருக்கிற கோவில் வந்து அதிகம் யாருக்கும் தெரியறதில்ல. கூட்டமும் இன்றைக்கி கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் போகையில் ஒரு பத்து பேர் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இது கோவிலோட உள் வளாகம், உள் பிரகாரங்க. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் பார்வதிக்கும் தனி சன்னதி இருக்குதுங்க. இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நவகிரக கோயிலுக்கு தனியாக ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பின்பக்கமாக நம்ம போனோம் அப்படின்னா மூலவர், அதாவது முருகரோட மூலவர் சிலைக்கு நமக்கு வரவேற்கிற விதமாக வேல் முன்னாடி வச்சுருந்தாங்க. சாமி ரொம்ப அழகாக இருந்தார். அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வெளியே வந்துட்டோம். கண்டிப்பாக நீங்கள் சேலம் மாவட்டமாக இருந்தாலும் சரி, வெளியே எங்கேயா இருந்தாலும் இந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது வந்து சாமியை தரிசனம் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே வந்து அருணகிரிநாதர் வந்த ஸ்தலம்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அதுக்காகவே இங்கே நான் வந்தேன். இப்போ ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இயற்கை சூழ்ந்த இடம், ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நான் சாமி கும்பிட்டு அப்படியே படி படி இறங்குனேன். படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபது படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அருணகிரிநாதர் பேர் சொன்னதுமே நான் இந்த கோவிலுக்கு நான் வந்துட்டேங்க. ஏன்னா அவர் வந்து இங்கே நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கோவிலுக்கு வந்திருக்கிறான்னு சொல்றது நமக்கு பெருமை.